வணக்கம். நம்ம எல்லாருமே நோம்புன்னா என்ன நினைப்போம்? சாப்பிடாம தண்ணி குடிக்காம இருக்கிறது, அவ்வளவுதான் இல்லையா? ஆனா வெறும் பசியையும் தாக்கத்தையும் தாண்டி நோம்புக்குள்ள ஒரு பெரிய ஞானமே ஒளிஞ்சிருக்கு. வாங்க, அது என்னன்னு இந்த ஆய்வுல கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
அப்போ பசி தாகத்தை எல்லாம் தாண்டி நோம்போட உண்மையான நோக்கம் என்னவா இருக்கும்? இது சும்மா உடம்ப வருத்திக்கிற ஒரு விஷயமா, இல்ல இதுக்குள்ள நம்ம ஆன்மாவையே தொடக்கூடிய ஏதோ ஒரு பெரிய அர்த்தம் இருக்கா? வாங்க, இந்த கேள்வியிலிருந்து தான் நாம நம்ம பயணத்தையே தொடங்க போறோம்.
நோன்புனால நமக்கு கிடைக்கிற மத்த எல்லா நன்மைகளையும் பத்தி பேசுறதுக்கு முன்னாடி நாம ஒரு விஷயத்த ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கணும். அது என்னன்னா, நோன்புங்கிறது அடிப்படையில ஒரு வழிபாடு, ஒரு தூய்மையான வழிபாடு.
இஸ்லாமிய பார்வையில இதை இபாதத் அப்படின்னு சொல்லுவாங்க. இபாதத்னா என்ன? ரொம்ப சிம்பிள். இது செஞ்சா நமக்கு என்ன கிடைக்கும், என்ன லாபம்னு யோசிக்காம, இது இறைவனோட கட்டளை, அதனால நான் செய்யறேன் அப்படின்னு செய்யறதுதான். இதுதான் நோம்போட முதல் படியே. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமும் கூட.
இங்க பாருங்க, இந்த மேற்கோளே அதான் சொல்லுது. அதாவது ஒரு முஸ்லிம் நோன்பு வைக்கும்போது கடவுளுக்கு கீழ்ப்படணுங்கிற அந்த ஒரு காரணத்தை தவிர வேற எதையும் எதிர்பார்க்கறதில்ல. ஆமா, நோம்புனால நமக்கு ஆன்மீக ரீதியா நிறைய நன்மைகள் கிடைக்கும், அது உண்மைதான். ஆனா அதெல்லாம் அதோட விளைவுகள் தானே தவிர அது நோக்கம் இல்ல. முதல் நோக்கம் எப்பவுமே இறைவனுக்கு கீழ்ப்படிறது மட்டும்தான்.
ஓகே, அப்போ இறைவனுக்கு கட்டுப்பட்டு நாம நோன்பு இருக்கும்போது நமக்கு என்னெல்லாம் ஞானம் கிடைக்குது? வாங்க, அத ஒரு மூணு படியா பிரிச்சு பார்க்கலாம். முதல்ல ஒரு உயர்ந்த விழிப்புணர்வு, அடுத்து ஆன்மீக தூய்மைக்கான பாதை, கடைசியா உண்மையான பச்சாதாபத்தை எப்படி வளர்க்குதுன்னு பார்க்கலாம். சரி, முதல்ல அந்த உயர்ந்த விழிப்புணர்வு. நோன்பு எப்படி நமக்குள்ளே ஒரு விழிப்புணர்வை கொண்டு வருது? இது சொல்லப்போனா நமக்குள்ளே நடக்கிற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான போராட்டம் மாதிரி தான். இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு பக்கம் நம்ம உடம்பு பசி தாகம்னு இயற்கையா சாப்பாட்டையும் தண்ணியும் தேடி இழுக்கும். ஆனா இன்னொரு பக்கம் நம்ம மனசு, இல்ல நான் நோம்பாளி, இது இறைவனோட கட்டளை அப்படின்னு சொல்லி அது தடுக்கும். பாத்தீங்களா, இந்த ரெண்டுக்கும் நடுவுல நாம ஒரு தேர்வு செஞ்சுக்கிட்டே இருக்கோம்.
அப்படி ஒவ்வொரு தடவையோ நம்ம ஆசைய மீறி இறைவனோட கட்டளைய நாம தேர்ந்தெடுக்கும்போது நம்ம இதயம் ஒரு விதத்துல விழிப்படையுது. இந்த நிலைய தான் முராகபான்னு சொல்றாங்க. அதாவது இறைவன் நம்மள பார்த்துக்கிட்டே இருக்கான் அன்ன ஒரு ஆழமான கவனமான விழிப்புணர்வு நிலை.
ஓகே, விழிப்புணர்வு கிடைக்குது. அடுத்து என்ன? நோன்பு நம்ம ஆன்மாவை எப்படி சுத்தப்படுத்துதுன்னு பாப்போம். இது நம்மள நாமளே செதுக்கிக்க ஒரு அருமையான கருவி.
யோசிச்சு பாருங்க, எப்பவும் வயிறு நிறைஞ்சே இருந்தா நம்ம மனசுல ஒரு விதமான இறுக்கம், ஒரு கடினத்தன்மை வந்துடும் இல்லையா? நோன்பு அதை உடைக்குது. எனக்கு இது வேணும் அது வேணும்னு நினைக்கிற அந்த ஆணவத்தை அடக்கி நமக்கு பணிவை சொல்லிக் கொடுக்குது. சாப்பாடு தண்ணிங்கிற சிந்தனைகள்ல இருந்து நம்மள விடுவிச்சு இறை வழிபாட்டுக்கு நம்ம மனசுல நிறைய இடத்த உண்டாக்குது. சுருக்கமா சொல்லணும்னா நம்ம ஆன்மாவை பாலிஷ் பண்ணி நம்ம உணர்வுகளை ரொம்ப மென்மையாக்குது.
சரி, இது வரைக்கும் நமக்குள்ள என்ன நடக்குதுன்னு பார்த்தோம். இப்போ நோன்பு எப்படி நம்மள வெளியில, அதாவது சமூகத்தோட இணைக்குது, மத்தவங்களோட வலிய எப்படி உணர வைக்குதுன்னு பார்க்கலாம்.
ஒரு நிமிஷம் யோசிங்களேன். நாம அனுபவிச்சே பார்க்காத ஒரு கஷ்டத்தை, ஒரு வலிய மத்தவங்க சொன்னா நம்மால உண்மையிலே புரிஞ்சுக்க முடியுமா? எவ்ளோதான் படிச்சாலும் கேட்டாலும் அந்த உணர்வு நமக்கு வருமா?
இந்த இடத்துல தான் நோன்பு ஒரு ரொம்ப சக்தி வாய்ந்த அனுபவமா மாறுது. நாம கொஞ்ச நேரத்துக்கு உணர்ற அந்த பசி இருக்கே, அது தினமும் பசியில வாடுற ஏழை மக்களோட வலிய பத்தி ஒரு சின்ன கிளிம்ஸ் கொடுக்குது. ஆனா அது ரொம்ப ஆழமான புரிதல். இது வெறும் ஐயோ பாவம்னு சொல்ற அனுதாபம் இல்ல, அவங்க இடத்துல இருந்து உணர்றது, அதாவது பச்சாதாபம். இந்த மேற்கோள் அதைத்தான் ரொம்ப அழகா சொல்லுது. பசியோட கஷ்டத்தை, அதோட கசப்பு உணராம வசதியா இருக்கிறவங்க ஏழைகள் மேல காட்டுற கருணை உண்மையா இருக்குமாங்கிறது சந்தேகம்தான். ஆனா எப்போ ஒருத்தர் அந்த பசிய உணர்றாரோ அப்போதான் அவரோட கருணை உண்மையானதா மாறும். அந்த அனுபவம் தான் மத்தவங்களுக்கு உதவி செய்யணுங்கிற உண்மையான உந்துதலையே கொடுக்கும்.
அப்போ மொத்தத்துல பார்த்தா நோம்புங்கிறது சும்மா பட்டினி கிடக்கறதில்ல, அது ஒரு முழுமையான மாற்றம். இறைவனுக்கு கீழ்ப்படியறதுல ஆரம்பிச்சு மத்த மனுஷங்க மேல கருணை காட்டுறதுல போய் முடியுது.
நாம இதுவரைக்கும் பார்த்தது சுருக்கமா சொல்லணும்னா, நோன்பு ஒரு கீழ்ப்படிதலா தொடங்குது. அது நமக்குள்ள ஒரு விழிப்புணர்வை வளர்க்குது. அந்த விழிப்புணர்வு நம்மள ஆன்மீக ரீதியா தூய்மைப்படுத்துது. கடைசியா அந்த தூய்மையான மனசு மத்தங்க மேல உண்மையான பச்சாதாபத்தோட மலருது. பாருங்க, இது ஒரு முழுமையான பயணம்.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட நான் முடிச்சுக்கிறேன். ஒரு தனி மனுஷனுக்குள்ள நோன்பு இவ்வளவு பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும்னா, ஒரு சமூகம் முழுசும் இதே உணர்வோட, இதே புரிதலோட நோன்பு இருந்தா அந்த சமூகத்துல எவ்வளவு பெரிய நல்ல மாற்றங்கள் வரும், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.